ரீசெண்டாக சீரியல் ஆக்டர் ஆக்ட்ரஸான ஜெயஸ்ரீ ஈஸ்வர் பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையா இருந்ததுங்க. அந்த வகையில் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் அழகி Sanam Shetty and Bigg Boss fame Tharshan இவங்க பிரச்சனை தான் டாக் ஆஃப் the டவுனா இப்போ வந்து இணையதளத்தில் போயிட்டு இருக்கு. அந்த வகையில sanam shetty Darshan மேல என்னென்ன குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ்க்கு, அதாவது என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு மேரேஜ்க்கு நோ சொல்றதாகவும் அண்ட் பதினஞ்சு லட்சம் கிட்ட sanam shetty தர்ஷனுக்கு செலவு பண்ணிட்டு இப்ப காசுக்காகவும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காகவும் யூஸ் பண்ணிட்டு sanam shetty வேணான்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அண்ட் ப்ளீச் ஆஃப் ட்ரஸ்ட் இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் sanam shetty Darshan மேல வச்சிருக்காங்க. ஸோ தர்ஷன் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா sanam shetty அவங்க பிக் பாஸ்குள்ள இருக்கும் போது கொடுத்த இன்டர்வியூஸ் ஆகட்டும், ஸ்விம் சூட்ல போட்ட இன்டர்வியூஸ் அண்ட் நிறைய ஹீரோஸோட தகத்தோர வச்சிருக்காங்க. ஸோ இதனால எனக்கு வேண்டாம்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி தர்ஷன் அவங்க தரப்புல அவங்க குற்றச்சாட்டை எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் நிறைய குற்றச்சாட்டுகள் எடுத்து வச்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ sanam shetty அந்த வகையில ஒருபடி மேல போய் கமிஷனர் ஆஃபீஸ்ல தர்ஷன் மேல ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா Ramya N S K Tharshan and Sanam Shetty ரெண்டு பேத்துக்கும் ஒரு க்ளோஸான ஃப்ரெண்டா இருக்காங்க. ஸோ ramya nsk singer மட்டும் இல்லாம பிக் பாஸ் டூவோட கண்டஸ்டன்ட். ஸோ அவங்க இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல இன்டர்வியூஸ் கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா தர்ஷன் வந்து பிக் பாஸ்குள்ள பண்ண எல்லாருமே ஜஸ்ட் டிஆர்பிக்காக தான் பண்ணாங்க. பட் sanam shetty எந்த வகையிலுமே தர்ஷனை புரிஞ்சுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லைங்க, பிக் பாஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி தர்ஷன் அண்ட் சனம் ஷெட்டிக்கு நிறைய கருத்து வேறுபாடுகளும் சண்டைகளும் இருந்துட்டு தான் இருந்தது. அது வெளில வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பூதாகரமா வெடிச்சிருச்சு அப்படிங்கிறது தெளிவா சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ sanam shetty சைட்ல இருந்து அவங்க அட்வொகேட் சனம் ஷெட்டியோட அட்வொகேட் என்ன சொல்லிருக்காருன்னு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தர்ஷனுக்கு ஏழு ஆண்டு சிறை தண்டனை கன்ஃபார்ம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதுக்கு ஏழு ஆண்டு சிறை தண்டனைன்னு வந்து பாத்தீங்கன்னா பணம் வாங்கி கொண்டு ஏமாற்றுதல் போன்ற, அப்புறம் பெண்களுக்கு எதிரான சட்டங்கள், ஹராஸ்மெண்ட், ப்ளீச் ஆஃப் ட்ரஸ்ட் போன்ற நிறைய விஷயங்களுக்கு கீழே நம்ம தர்ஷன் வந்து இருக்கிறதுனால ஏழு ஆண்டு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சிறை தண்டனை கண்டிப்பா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க சைட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால தர்ஷன் ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் அப்செட்டா இருக்காங்க. ஸோ இது எவ்வளவு தூரம் உண்மை, என்ன மாதிரி கேஸ் வரப்போகுது, யாருக்கு சதமா முடிய போகுது, யார் பேச உண்மைன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். பட் தர்ஷன் சைட்லயும் ஒரு சில விஷயங்கள் அக்செப்ட் பண்ணிருக்காங்க. என்கேஜ்மெண்ட் ஆனது, ஹெல்ப் பண்ணது, இது எல்லாமே அக்செப்ட் பண்ணியிருந்தாலும் sanam shetty சொல்ற ஒரு மேஜரான ரீசன்ஸ் எல்லாமே தர்ஷன் அவங்க சைடு தடுத்து இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. From Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இயக்குனர் ஹரி மற்றும் சூர்யா இவங்களுடைய முதல் காம்பினேஷனாக வெளிவந்த படம் எது அப்படிதான் கேள்வி. Option A Singam, option B ஆறு, option C Vel, option D Arul. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு, அதிர்ஷ்டசாலிகளுக்கு ஸோ வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.